எனக்கு மக்களே, இந்த எஸ்ஐஆர் தீவிர சிறப்பு வாக்கு பட்டியல் சீர்திருத்தம் இதை கொண்டு வந்ததே பிஜேபி கொண்டு வந்து தமிழ்நாட்டுல ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள்ல சீமான் அண்ணா சொல்றாரு. இங்க இருக்க வாக்கு உரிமையெல்லாம் பறிக்க போறாங்களாமா, இதுக்கு கூட போராடலன்னா நம்மளாம் அப்புறம் எப்படி என்ன பண்ண முடியுமா? வாக்கே போயிடுச்சுன்னா அப்புறம் நம்ம உரிமை எப்படி கோர முடியும்? ஏற்கனவே உரிமைக்கு போராடினாவே போலீஸை வச்சு லத்தி அடிச்சு பண்றாங்க இங்க திராவிட திருவாளர்கள் ஆட்சியில. எவ்வளவோ எளிய எளிமையான முறையில தடுத்துருக்கலாம். அனைத்து கட்சி கூட்டம் போட்டு என்ன சாதிக்க போறாங்க, சாதிச்சாங்க இன்னும் புரியல. சீமான் சொல்ற மாதிரி வட இந்தியர்களுக்கெல்லாம் இந்த வாக்குரிமை கொடுப்பதற்கு தான் எஸ்ஐஆர்னு ஒண்ணு கொண்டு வந்திருக்காங்க போல இருக்கு. நம்மளுடைய மாநிலத்திலே நமக்கே வாக்குரிமைன்னா, இங்க வந்தவங்க வாக்குரிமைனா நம்மளை அடிமைப்படுத்த போறான்னு தான். நமக்கு இருக்கிறது இந்த ஒரு நாடு தான். இதையும் இழந்துட்டு ஈழத்தமிழர் மாதிரி நம்மளும் ஒண்ணு இருக்கிற வேறு நாடுகளை குடிபெயர்ந்து போற மாதிரி தான் ஆயிரும். பார்த்து புரிஞ்சு நடந்துக்குவோம். நன்றி, வணக்கம்.